Taste Daily.
BA தீண்டாமையாகி குடிச்சவனே கரைச்சவன் சொல்லி குற்றவாளியை அவனை கொண்டாந்து கூண்டில் நிறுத்தி ஆளும் அதிகார வர்க்கம் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. யார்கிட்ட பேசினார்னு குரல் பதிவுனா யாரிடம் பேசப்பட்டதோ அவருக்கு குரல் பதிவு உண்டா? எடுங்க. அவன் யார்? அவன் ஏன் அதை செய்ய மறுக்கிறீர்கள்? அதான் சொல்றான் விசாரணையில் எவனாவது ஒரு மெண்டல், எவனாவது மனநோயாளி, எவனாவது ரோட்டில் திரியிறவனை கொண்டாந்து கொடுங்கய்யா, அவங்கள குற்றவாளி ஆகிட்டு கேஸை முடிச்சு தொலைங்க. இதுதான் இந்த தேசத்தில் இந்த நாட்டில் விசாரணை முறைகளாக இருக்கிறது. எங்கெல்லாம் விசிகா கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டதோ அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும். ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிப்பு கூட இந்த ஒரு வருஷத்துக்குள்ள முடிவுக்கு வந்துடும். ஏன்னா ஓட்டு வாங்கணும்ல, அடுத்து ஓட்டு வாங்கணுமே. திருப்பரங்குன்றத்தை கூட இப்போ முன்ன ஒரு வாரத்தில் முடிச்சிருவாங்க.
பிரச்சனைகளெல்லாம் வந்து ஒரு ஓட்டரசியலுக்கு தான் பயன்படுத்துவார் திமுக.
வேற என்னத்துக்கு? 2026 தேர்தல் முடிஞ்சு மற்றொரு ஆட்சி வரும். இதை பேசுவாங்களா? யார் அந்த சார்னு கேட்டால் அதிமுக கூட பேசாத ஆட்சிக்கு வந்தா. அப்படித்தான் தமிழர்களை ஏமாற்றுகிறார்கள். தமிழர்களை பிரித்தாளுகிற சூழ்ச்சியை தொடர்ந்து இந்த அரசுகள் செய்து கொண்டிருக்கிறது.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Mugil அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Anna University உடைய பிரச்சனை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த சம்மந்தப்பட்ட அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவருக்கு வந்து குரல் மாதிரி ஆய்வுலாம் நடத்த போகிறதாகலாம் அரசு தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
vengaivayalல பிஏ எடுத்துக்கிட்டு போய் பரிசோதனை பண்ணாங்கல்ல, பச்சையத்தான் சொல்லணும் இவங்களுக்கு. மலம்னு சொல்கிற வார்த்தை இனிமே அருவருக்கத்தக்கது. பிஏ எடுத்துக்கிட்டு போய் சோதனை பண்ணாங்க. பேண்டவனை சோதனை பண்ணா, கரைச்சவனையும் சோதனை பண்ணா, பிஏ இல்லை. இப்போ என்னாச்சு? பிஏ தீண்டாமையாகி குடிச்சவனே கரைச்சவன் சொல்லி குற்றவாளியை அவனை கொண்டாந்து கூண்டில் நிறுத்தி ஆளும் அதிகார வர்க்கம் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அண்ணா பல்கலைக்கழக மாணவி யார் அந்த சார்? இதுவரை சொல்லப்பட்டிருக்கிறதா? யார் அந்த சார்? அடையாறு காவல் நிலைய சரக உள்ள எல்லைக்கு உட்பட்ட காவல் பொறுக்கிகள் குற்றவாளிகள் என்று கைது செய்திருக்கிறதா இல்லையா? குரல் அவங்களுக்கு எடுங்க, அந்த அயோக்கிய பயல்களுக்கு எடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். இப்போ இவனுக்கு எடுக்கிறீங்களா, எதற்காக குரல் பதிவு?
இவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டு இருக்கு, குற்றவாளியை நிரூபிக்கணும்.
சரி, எதுக்கு அந்த குரல் பதிவு? எதுக்கு? யார்கிட்ட பேசினாருங்கிறதுக்கு. அப்படித்தானே? யார்கிட்ட பேசினாருன்னு குரல் பதிவுனா யாரிடம் பேசப்பட்டதோ அவருக்கு குரல் பதிவு உண்டா? எடுங்க. அவன் யார்? அவன் ஏன் அதை செய்ய மறுக்கிறீர்கள்?
எங்க அவங்க மறுத்தாங்க? இப்போதானே இதே ஆரம்பிச்சிருக்காங்க, அடுத்தடுத்து வருவாங்க. நீங்க இவ்வளோ அவசரப்பட்டு கேட்டீங்கன்னா எப்படி?
நான் என்ன சொல்றேன்னா, குரல் பதிவு செஞ்சிட்டீங்களா, செய்றீங்கல்ல, எந்த அடிப்படையில் செய்றீங்க? எதற்காக குரல் பதிவு? ரேப் பண்ணதுக்கும் குரல் பதிவுக்கு என்ன தொடர்பு?
முன்னாடி யாரெல்லாம் பேசியிருக்காருன்றத
அது ஹால் ஹிஸ்டரியிலே வந்துருமே, அதை வெளியிடுங்க. இவன் யார்கிட்ட பேசினா நீங்க குரல் பதிவு எடுக்கிறீங்க? அதை நான் ஏற்கனவே சொல்றேன். பேசப்பட்டவன்ட்டையும் எடுங்க, அதை ரிலீஸ் பண்ணுங்க. யாரு யார் அந்த சாரு வெளியில எடுங்க.
இப்போ Mugil கேட்கிறாருன்னே நாளைக்கே எடுத்து கையில கொடுக்கணுமா என்ன?
அவன் எந்த அமைச்சரு?
அரசு பொறுமையாக தான் அவர் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க.
ரொம்ப பொறுமையா 2.5 வருஷம் பிஏ குடிச்சவனையே பிஏ இப்ப வந்து அள்ள வச்சவனு தின்ன வச்சவனு குற்றவாளி கூண்டில் கொண்டாந்து 2.5 வருஷம் கழிச்சு நிப்பாட்டி இருக்கிறீங்களா? இன்னும் 2.5 வருஷம் கழிச்சு யாரை குற்றவாளியாக கொண்டாந்து நிப்பாட்டுவிய? எவனோ அதான் சொல்றான் விசாரணையில் எவனாவது ஒரு மெண்டல், எவனாவது மனநோயாளி, எவனாவது ரோட்டில் திரியிறவனை கொண்டாந்து கொடுங்கய்யா, அவங்கள குற்றவாளி ஆகிட்டு கேஸை முடிச்சு தொலைங்க. இதுதான் இந்த தேசத்தில் இந்த நாட்டில் விசாரணை முறைகளாக இருக்கிறது. நான் சொல்லல, vengaivayal தம்பிகள் சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் எதையுமே இட்டுக்கட்டி சொல்லல. இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த அயோக்கியனை பாதுகாப்பதற்கு இந்த அரசு எல்லா வகையிலும் பாதுகாப்பு அரணை அமைத்து இந்த பின்னாடி இருக்கிற அந்த அமைச்சரா, எந்த அயோக்கிய பைய அமைச்சரா இருக்கிற அந்த அயோக்கியன் யாரு, காவாலி பைய யாரு, அவனை வெளியிட மறுப்பதற்கு என்ன காரணம் தான் நான் இங்க பாருங்க. அதான் சொன்னேன் முதவே, பாரியாண்ட பரம்பு மலையில் முல்லைக்குடி வளர வேண்டும் என்பதற்காக தங்கத்தேரையை தானமாக்கிய தமிழ் மண் இந்த மண். மயில் ஆடுகிறதே என்பதற்காக வேகன் போர்வையை கொடுத்து ஆடாதேன்னு சொல்லி சொன்னான். அதுல முட்டாள்கள் இருக்கு, அது முட்டாள் விஷயமா இருக்கு. ஒரு மயில் ஆடுகிறது என்றால் அது குளிருக்கு ஆடுகிறதா அல்லது வேறு எதற்காக ஆடுகிறது என்பதை ஆய்வு செய்யாமல் கூட போர்வை கொடுத்தவர், அதுல எனக்கு முரண்பாடு இருக்குது. எப்படி வந்து பிறக்கும் போதே கண்ணகி கார்ச்சிலம் போட பிறந்தான்னு சொல்றானோ அதை போல இதுல முரண்பாடுகள் இருக்கு. இது புராணத்தினுடைய இதிகாசம். ஆனால் நீதியை நிலைநாட்டுகிற தமிழ்நாட்டில், தமிழர் தாயகத்தில் இன்றைக்கு எங்க போய் நிப்பாட்டுறான்? குற்றவாளி குரல் பதிவுக்கு வர்றான். குரல் பதிவு எடுத்துட்டீங்க, அடுத்து என்ன செய்ய போறீங்க? நீங்க சொல்லுங்க, நீங்க தானே கேள்வி கேட்டீங்க. குரல் பதிவு வந்துட்டு எடுத்துருவீங்க, அடுத்து
சம்மந்தப்பட்ட நபர்கள் யார் யாருன்றதை ஆய்வு பண்ணுவோம்.
அப்படியா? அதான் நான் முதலே சொன்னேன், ஆல் ஹிஸ்டரியில் பார்த்தாவே சம்மந்தப்பட்டவர்கள் யார் யாருன்னு வருமே, அவங்கள்ட்ட அந்த ஆதாரங்களை வெளியிடுங்க. இவன் தினந்தோறும் இவரவரிடத்திலே பேசினான், இந்தந்த ஆட்களோடு பேசினான், பேசினா தானே நீங்க குரல் பதிவு சரியானது. அது இல்லாமல் எப்படி குரல் பதிவு எடுப்பீங்க சொல்லுங்க? நான் தான் கம்பேர் பண்ணி சொல்றேன். கரைச்சவனை விட்டுட்டான், கருவக்காட்டுக்குள்ள பேண்டவனா DNA test எடுக்கிறான். இங்க ஒரு பெண்ணை பலாத்காரம் பண்றான், பண்ற உறுப்பை வெட்டாம அவனுக்கு குரல் பதிவு எடுத்து குதூகலமாக கொண்டே புழல் சிறையில் வச்சு 3 வேளை நல்ல சாப்பாடு கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னா இது என்ன நாடா வேற என்ன சொல்லுங்க? என்ன இது நாடு, இது என்ன தேசம்?
இல்லை, வழக்குகளை வந்து நடவடிக்கை எடுக்கலனாலும் விமர்சனம் பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் விமர்சனம் பண்ணுறீங்க, என்னதான் பண்ணுறது இப்போ உங்களுக்கு?
நீங்க தெளிவா எடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம், நேர்மையாக எடுங்கன்னு தான் சொல்றோம். சுத்தி வளர்ச்சி என்னத்துக்கு நீங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் நாளை கடத்துறீங்க? எதற்காக? மக்கள் மறந்துடுவாங்கன்னா ஸ்ரீமதி மரணத்தை மறந்தே போனார்கள். அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி விஷயத்துல மறந்தே போனார்கள். பல சம்பவங்கள் இப்ப வந்துருச்சு இடையில. இப்ப திருப்பரங்குன்றத்துல வந்து நிக்குது. இடைத்தேர்தலே மறந்துட்டான். தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில இடைத்தேர்தலுங்கிறதே மறந்துட்டான். 3 நாளா திருப்பரங்குன்றத்தையே பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பத்தி எப்படி பேசுவான்? இன்னும் 2 வருஷம் ஓட்டுவீங்க, அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லாம போயிடும். அது திட்டமிட்டு நீங்கள் 2026க்கு வாங்க, சந்திக்க இருக்கிறோம், சும்மா இல்லை. ஏனென்றால் இவர்கள் அடுத்தடுத்த சம்பவங்களின் அடிப்படையில் மற்ற முக்கியமான சம்பவங்களை இந்த மக்களிடத்திலே மறக்கடிக்க வேண்டிய நாசகர வேலையை இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற அதிகார வர்க்கம் இந்த வேலையை தெளிவாக செய்கிறது என்பதற்கு இதை விட என்ன சான்றாக இருக்கும்? குரல் பதிவு எடுத்தீங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், அவன் ஒரு பெண்ணை கற்பழிச்சிருக்கான். எத்தனை பேரை கற்பழிச்சாங்கிறது இன்னும் வெளியிடலை. அவங்களுக்கெல்லாம் டெஸ்ட் எடுத்து இவன் தான் ஏன் கண்டுபிடிக்கல? எதை மூடி மறைக்கிறீங்க? யாருக்காக? யாரை காப்பாற்ற? 2026 தேர்தல் வர்றதுக்குள்ள பாருங்க, நாங்குநேரி பிரச்சனை முடிவுக்கு வந்துடும், தீவெட்டிப்பட்டி பிரச்சனை முடிவுக்கு வந்துடும், திரௌபதி அம்மன் கோவில் பிரச்சனை முடிவுக்கு வந்துடும், எங்கெல்லாம் விசிகா கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டதோ அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும். ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிப்பு கூட இந்த ஒரு வருஷத்துக்குள்ள முடிவுக்கு வந்துடும். ஏன்னா ஓட்டு வாங்கணும்ல, அடுத்து ஓட்டு வாங்கணுமே. திருப்பரங்குன்றத்தை கூட இப்போ முன்ன ஒரு வாரத்தில் முடிச்சிருவோம்.
அப்போ பிரச்சனைகளெல்லாம் வந்து ஒரு ஓட்டு அரசியலுக்கு தான் பயன்படுத்துவார் திமுக.
வேற என்னத்துக்கு? சம்பவங்களை சம்பவங்களின் அடிப்படையில் பார்க்காத அரசு, குற்றத்தை குற்றமாக பார்க்காத அரசு. இவன் கட்சிக்காரனா பாதுகாப்பதில் மிக முக்கியம். நான் என்ன கேட்கிறேன்னா, ஸ்ரீமதி மரணத்தில் இன்றைக்கும் குற்றவாளிகள் இந்த தேசத்தில் சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். நாங்குநேரி பிரச்சனையில் குற்றவாளிகள் சுதந்திரமாக இருக்கிறார்கள். கீழவெண்மணி நிகழ்வில் 44 சேரி மக்களை உயிரோடு தீ வச்சு கொளுத்திய ஒரு நபரை இந்த நீதிமன்றம் என்ன சொன்னது? அவன் பணக்காரன் கார் வச்சிருக்கிறான், குடிசையில போய் கொளுத்துவானான்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி அவனை விடுதலை செய்தது. அதை போலத்தான் இன்றைக்கு இந்த அரசு. இன்றைக்கு வேங்க வயல்லையும் இதே நிலைமை. பறையன் பறையன் தொட்டிலே தண்ணியை பீய கரைச்சிட்டான், அந்த பீ தண்ணியை பறையனே குடிச்சிட்டான். வழக்கு முடிஞ்சது. முடிஞ்சதா? குற்றவாளி யார்? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் குற்றவாளி கூண்டிலே கேவலப்படுத்தப்பட்டிருக்கிற மக்களை மீண்டும் குற்றவாளியாக்கி கேவலப்படுத்துகிற வேலையை இந்த திராவிட மாடல் என்கிற திமுக மாடல் அரசு செய்கிறதா இல்லையா? இதுக்கு பேர் என்ன? அப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கிலும் இல்லை இல்லை, மாணவிகள் வழக்கிலும் பல புதிர்கள் புதைந்து கிடக்கிறது. எடுப்பதற்கு யார்? இந்த மக்களுக்கான அரசு எங்கே நடக்கிறது? தேரா மன்னா செப்புவதுடையன் காற்சிலம்பை தூக்கி பாண்டிய மன்னனின் அவைக்களத்தில் தூக்கி எறிந்து நிலையகுலைய வைத்த அந்த பாண்டிய மன்னன் சொன்னான், நானே கல்வன் நானே குற்றவாளி என்று அறிவித்து அங்கே நிலைகுலைந்து செத்து போனானே. அதை போல இங்க எவனா சாவான்னு நீங்க நினைக்கிறீங்க? அது போல நேர்மையான பாண்டிய மன்னனை போல இந்த ஆட்சி நடக்கிறதா? சொல்லுங்க பார்ப்போம். கேடு கெட்ட, கேவலங்கெட்ட, மானங்கெட்ட, துப்பு கட்ட அரசுகள் இந்த தேசத்தை ஆண்டு இந்த மக்களை இழிவு பாதைக்கு கொண்டு போய் விட்டிருக்கிறது. 2000 ஆண்டுகளாய் அடிமையாக கிடந்தவன் இன்னும் அடிமையாகவே இருப்பதற்கான அஸ்திவாரத்தை போட்டுக் கொண்டிருக்கிறது. இனிமே தீண்டாமை வன்கொடுமை சட்ட வழக்கில் எவனாவது குற்றவாளின்னு கருதி நீ என்கிட்ட புகார் கொடுத்தவன் தான் நீ தான் குற்றவாளி. எங்கேயும் சாதி சண்டை இல்லை, பார்த்துக்கோ.
இப்போ பயம் காட்டுறாங்களோ?
ஆமா, பயங்காட்டல, நீ இப்படித்தான் இருக்கணும்னு அவன் முடிவு பண்றான். இதை தாண்டி உன் எல்லையை தாண்டி நீ வரக்கூடாதுன்னு அவன் யோசிக்கிறான். உனக்கு இதுதான் எல்லை, நீ சேரி சேரியாகத்தான் இருக்க வேண்டும். உனக்கு தனி டேங்கு, உனக்கு தனி தெரு, உனக்கு தனி சுடுகாடு, உனக்குன்னு ஒரு பகுதி, இதுக்குள்ளதான் நீ உன் வாழ்க்கையை முடிச்சுக்கணும். இதை தாண்டி நீ வந்தா தொலைச்சிருவோம். இதுக்கு பேரு சமூக நீதி அரசு. அண்ணா பல்கலைக்கழகம் அடுத்த வருஷம் இந்நேரமா நான் சொல்றேன், எதுவுமே இருக்காது. பாதிக்கப்பட்ட மாணவி என்ன சொல்லுவான்? பணம் கொடுத்துட்டேன், ஏன் பேசிட்டு இருக்கிறீங்கம்மா? 2026 தேர்தல் முடிஞ்சு மற்றொரு ஆட்சி வரும், இதை பேசுவாங்களா? யார் அந்த சார்னு கேட்ட அதிமுக கூட பேசாத ஆட்சிக்கு வந்தா. அப்படித்தான் தமிழர்களை ஏமாற்றுகிறார்கள். தமிழர்களை பிரித்தாளுகிற சூழ்ச்சியை தொடர்ந்து இந்த அரசுகள் செய்து கொண்டிருக்கிறது. தமிழர்களை இழிவு நிலைக்கு தள்ளுகிறார்கள். தமிழர்களை இந்துக்களாக ஆக்கி இன்னும் மோசமான ஒரு சூழலில் கொண்டு போய் தள்ளப்படுகிற மத்திய மற்றும் மாநில அரசுகள் இந்த மண்ணிலே ஆண்டு கொண்டிருக்கிறது. மக்கள் மடைமாற்றம் செய்யப்படுகிறார்கள். இந்த மக்களுக்கான விடுதலையை வென்றெடுப்பதற்கு களத்தில் நாம் போராடிதான் ஆக வேண்டும் என்கிற காலத்தின் கட்டாயம் எங்களை தள்ளி விடுகிறது. வேறு வழி இல்லை.
சரி, பல்வேறு விஷயங்களை நம்ம பேசியிருக்கிறோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த விவகாரத்தில் மக்கள் முதல்ல தெளிவடையட்டும். நன்றி.
நன்றி.